வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் தளபதியின் வணக்கம். புலி உரும்புது புலி உரும்புது, இடி இடிக்குது இடி இடிக்குது, நட நடங்குது நட நடங்குது, வேட்டைக்கார வர்றதை பார்த்து. ஏனுங்கண்ணா உங்களுக்கெல்லாம் ரொம்ப நக்கலாக இருக்குல்லங்கண்ணா? ஏன் தளபதி திரும்பி நின்று பேசிட்டு இருக்காருன்னு தானே? என்ன 2026லேயும் கேமராக்கு முன்னாடி மூஞ்ச காமிக்காம முதுக காமிச்சு பேசிட்டு இருக்கா அப்படின்னு தானே பார்க்குறீங்க? என் மாநாட்டோட முகப்பே அதுக்கான காரணத்தை சொல்லிருச்சு. திரும்புகிறது வரலாறு, திரும்புகிறது. 1967 1973 இந்த 2026 அது திரும்பும்னு நான் திரும்பி சொல்றேன். வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். வர 2026 மே மாசம் நடக்க போற எலெக்ஷன் என்ன எலெக்ஷன் உங்களுக்கு தெரியுமா? வரலாறு திரும்புற எலெக்ஷன், திரும்புற வரலாறு எலெக்ஷன். அதுக்கான அச்சாரம் இன்னைக்கே விழுந்துருச்சுல்ல. இந்த சென்டிமெண்டெல்லாம் இல்லைங்க, சென்டிமெண்டாவே விழுந்துருச்சுல்ல. என்னன்னு கேக்குறீங்களா? ஏத்துடா கம்பத்தை. டே பிடிக்கலடா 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 டே பிடிக்கலடா. சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களேடா. ஃப்ரெண்ட்ஸ் படத்துல திருமண வரலாற திருப்பி காமிச்சிட்டீங்களேடா. வரலாறு திரும்பும் வரலாறு திரும்பும்னு சொன்னேன், இப்படி என் படத்தோட வரலாறே திரும்பி வரும்னு நினைச்சு கூட பார்க்கலையேடா. நான் வணக்கங்கண்ணா. ஆனா வணக்கங்கண்ணா வணக்கங்கண்ணா, 2026 வரலாறு திரும்பும்னு சொன்னது இன்னைக்கு காமெடியா போயிடுச்சுண்ணா. திரு விஜய் அவர்களே, நோ சென்டிமெண்ட்ஸ் நோ ப்ராப்ளம். நடந்தது ஒரு விபத்து, அவ்வளவுதான். பட் இதுக்காகலாம் மனசை விட்டு பனையூர்லேருந்து நான் வரமாட்டேன்னு சொல்லிடாதீங்க. இன்னும் சொல்லப்போனால் நல்ல ஆளுங்களை கூட வச்சுக்கோங்க. இந்த பலூனு கழுகுறவன், பஞ்சு மிட்டாய் கழுகுறவன், இந்த மோர் டம்ளர் கழுகுறவன், இல்லைன்னா இவனையெல்லாம் சாதா கட்சிக்காரனா மாத்து. இவன்லாம் இன்னும் ரசிகர் மனப்பான்மையிலேருந்தே வரல. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்கிறேன். உங்களுடைய தொண்டர்களை நாளைக்கு மதுரை மாநாடு முடிஞ்ச உடனேயும் நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, டே தற்குறி அணில்களா, ஆமைங்க மாதிரியே நீங்களும் இருக்காதீங்க. மதுரையில கலைஞர் நூலகம் இருக்கு, சென்னையில அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்குது, கோயம்புத்தூர்ல பெரியார் நூலகம் வரப்போகுது. இப்படி எங்கெல்லாம் லைப்ரரி இருக்கோ, அது சின்ன லைப்ரரியா இருந்தாலும் பரவாயில்ல, தயவு செய்து புக்கை திறந்து படிங்க படிங்க படிங்க. கொள்கை வழிகாட்டியான தந்தை பெரியாரையும் கோட்பாட்டு வழிகாட்டியான அண்ணல் அம்பேத்கரையும் தயவு செய்து போய் படிங்க படிங்க படிங்க. இப்படி புத்தகங்கள்லாம் படித்து ஒரு நல்ல மனப்பான்மைக்கு வராமல் ரசிகர் மனப்பான்மையிலேயே இருந்தீங்கன்னா சந்தோஷம்தான் கிடைக்கும். உங்கள் கட்சியில் இருக்கிற வெற்றி கிடைக்காது கிடைக்காது கிடைக்காது. படிக்க சொல்லுங்க படிக்க சொல்லுங்க, படிச்சுக்கிட்டே இருக்க சொல்லுங்க. அதெல்லாம் விட்டு போட்டு வெறும் வெத்து கூச்சல் போட்டா போதும் அணில்கள் மாதிரி கத்திக்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா புலி வேஷம் போட்டுட்டு இருக்கிற ஆமைகள் கூட ஆட உங்களோட அல்ல கை சீமான தாங்க சொல்கிறேன். அந்த மாடு கூட மரத்து கூட மனுஷன் கூட எல்லாம் பேசிட்டு இருப்பான்ல ஒரு உரவாயன், அவனை பற்றி பேசும்போதே தங்கு ரோல் ஆகுது. அவனெல்லாம் உங்களை மிரட்டுவான். சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத சல்லி பையன் அவன். அவனெல்லாம் உங்களை பேசுகிற அளவுக்கு வச்சுக்கலாமா விஜய்? என்ன காரணம்? என்ன காரணம்? நீங்களும் படிக்கல, அந்த தற்குறி அணில்களும் படிக்கல. நீங்க ஏன் படிக்கல நான் சொல்லட்டா? அதுதான் மிடில் ஃபிங்கர் புஷ்பகரன் அழகா சொன்னார்ல, நான் போய் அவரை சந்திச்சேன் அப்படின்னு பார்த்து படிச்சீங்கல்ல, அவர் அதை அழகாவே சொன்னாரு. இதெல்லாம் நீங்க பார்த்து படிக்க வேண்டியதில்லை, நீங்க தானே போய் சந்திச்சீங்க, அதை நீங்க ஆடியன்ஸை பார்த்தே சொல்லலாமே. ஏன் நான் போய் சந்திச்சேன் அப்படிங்கிறதையே பார்த்து படிச்சீங்கன்னா நீங்க எதையுமே பார்க்கறது இல்லைங்கிறது தான் பிரச்சனையே. இப்படி எதையுமே பார்க்காம நீங்க மட்டும் திரும்பி நின்றுட்டு 67 73 திரும்புகிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க திரும்பினதுக்கு கூட நாங்க தான் திருப்பணும். அதை விட்டு போட்டு 2026 திரும்பிரும் திரும்பிரும் திரும்பிரும்னீங்கன்னா மறுபடியும் திரும்பி போயிடும். நீங்க இந்த ரிவால்விங் சேர்ல உட்காந்து வசந்தன் குமாரி சுத்தி சுத்தி திரும்பாம படிங்க படிங்க படிங்க. அணில் குஞ்சுகளை படிக்க சொல்லுங்க, இல்லைன்னா ஆமை குஞ்சுகள் உங்களை வந்து கிண்டல் பண்ணும். எப்படின்னு தெரியுமா? தளபதி தளபதி தளபதின்னு சொன்னீங்கன்னா அவனுக்கு தளபதி தளபதி தளபதின்னு கேக்குதாமா. அணில் தற்குறிங்க தளபதின்னு சொன்னது ஆமைக்கு தளபதின்னு கேக்குதுன்னு சொன்ன உடனேயும் ஆமை தற்குறிகளுக்கு ஆனந்தம் வந்துச்சு பாத்தீங்களா? எதனால? அவங்களும் தற்குறிங்க, நீங்களும் தற்குறிங்க. அணில்களை சொல்லல, அணில்கள் அப்படித்தான் இருக்காங்க, உங்களையே சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அதனாலதான் தளபதி என்கிற தளபதி ஆகிய திரு விஜய் அவர்களே, என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் பேசுங்கள், மக்களிடம் வந்து பேசுங்கள், மக்களுக்காக பேசுங்கள், மக்களோடு பேசுங்கள். அதையெல்லாம் விட்டு போட்டு அவர் பேர் என்னப்பா? புசி. அந்த புசி உங்களை குசிப்படுத்துறதுக்கு பேசுறதெல்லாம் தான் உண்மைன்னு நினைச்சிட்டு உட்காந்துடாதீங்கப்பா. அப்புறம் இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பேர் என்னப்பா? லாட்ரி ஆதவு. ஆதவு. அவரு கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேசுறதெல்லாம் உண்மைன்னு அவர் மட்டுமே நம்பிக்கிட்டு இருக்காரு. அதை நீங்களும் நம்ப ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அவர் நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க நம்பிட்டீங்கன்னு அவரு நம்பிட்டாருன்னு நீங்க நம்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கம்பம் சாயாம என்னங்க பண்ணும்? இப்ப இந்த கம்பத்துக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா? அவர் தான் சொல்லுவாரு, என் தளபதி வந்து நின்னாலே கம்பம் நிற்கும், தளபதி ஒண்ணும் பண்ண வேண்டாங்க, சும்மா வந்தா போதும் அப்படின்னு ஆதவு பேசுவார்ல. அதனாலதான் அவங்களால கம்பத்தை கூட சரியா நிறுத்த முடியல. அப்புறம் இந்த சகுனி ஊதுற ராஜ்மோகன் இருக்கா அப்படி இல்லை, சாரி சட்னிங்க, சட்னி ஊத்துற ராஜ்மோகன் இருக்கிற அப்படி இல்லை, தப்பா சொல்கிற மாதிரி இருக்கா? உண்மையாக தான் சொன்னேன். அந்த பையன் எதுகை மோனையோட மோனை எதுகையோட சிரம் கரம் புறம் நீட்டாதீர்கள் அப்படின்னு பஸ்ஸில் எழுதுறது எல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு அவர் பயங்கரமாக பேசுகிறாரு அப்படிங்கிற அவருக்குள்ளேயே இருக்கிற அந்த நினப்புல தளபதி பதி தலை வந்தாலே தாலே வந்து பண்ண பந்து போட்டது ஒரு பந்து. யாருனாலையும் சிக்ஸரே அடிக்க முடியாது. ஏன்னா தளபதி அப்பேற்பட்ட பாலை அடிச்சிருக்காரு. அது கரெக்டா கோலாயிருக்கு. அந்த பால் எப்படி கோலாச்சோ அதே மாதிரி தான் தளபதியோட 2026 கோல் என்னன்னா, இப்படியெல்லாம் பேசுறத நம்பிட்டு இருந்துடாதீங்க. ஏன்னா 4 பேர் 4 விதமா பேசி உங்களை நாசமா போக வச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன். அதுக்காக நீங்க கட்சியெல்லாம் கலைச்சிட்டு திருப்பி படத்திலேயே நடிக்க போங்க அப்படின்னு எல்லாம் நான் சொல்லலைன்னு நினைக்காதீங்க. அதாவது இப்ப சொல்லலைன்னு நினைக்காதீங்க. ஏன் ஆனா சொல்லிட்டேன்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க அதை தான் பண்ண போறீங்க. ஏன்னா 2026 திரும்பவும்னு நீங்க திரும்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உங்க முதுகுக்கு பின்னாடி என்னெல்லாம் பேசுவாங்க அப்படின்னு தான் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லி காமிச்சேன். அதனால 67 திரும்புது, 73 திரும்புது, அப்படியே 26 திரும்புன்னு திரும்பிடாம திரும்பி பார்க்காம வேலையை பார்த்துட்டு போயிருங்க. ஏன்னா இவங்க யாருக்கும் நீங்க ஜெயிக்கணும்னு துளி கூட அக்கறை கிடையாது. ஏன் உங்களுக்கே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. 16 வருஷமா கட்சி நடத்திட்டு இருக்கிற SPS இருக்கார்ல, அந்த பையனுக்கே துளி கூட அந்த விருப்பம் கிடையாது. உங்களுக்கு அதை விட கிடையாது. யாரு பெத்த பிள்ளையோ, யாரு சூனியம் வச்சாங்களோ செய்வனை வச்சாங்களோ, தம்பி வந்து தலையை கொடுத்து மாட்டிக்கிச்சு இங்க. ஐயோ தம்பின்னு சொல்றது தப்பா போகுதே இங்க. தளபதி வந்து தானா தலையை கொடுத்து மாட்டிக்கிச்சு இங்க. தப்பிச்சு போயிருங்க தளபதியே, நீங்க தப்பிச்சு போயிருங்க அப்படின்னு சொல்லி தான் கம்பமே விழுந்து தற்குறிப்பேற்ற அணியில உங்களுக்கு அறிகுறி கொடுத்துருக்கு. அந்த கம்பம் உங்களுக்கு காமிச்ச தற்குறிப்பேற்ற அணி இதுதான். 2026 நாம சாய்ந்து விடுவோம் என்று அந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துல நீங்க காமிச்ச அந்த வாட்ச் இருக்குல்ல, அதை கொஞ்சம் இன்னொரு தடவை வாட்ச் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு மாநாட்டில் வந்து பேசுங்க. திரும்புறது வரலாறா இல்லை நீங்களா அப்படிங்கிறத பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.